அதில் கதாநாயகனாக நடித்தவர் வந்து ரோஷன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து என்னுடைய நண்பர் கஜினி, ராஜா கஜினி முகமதுனுடைய படத்துல உற்றான் படத்துல வந்து அவர் கதாநாயகனாக நடிச்சிருந்தார். அவங்க அப்பா வந்து பத்திரிகையாளர் துறையில வந்து சங்கம் வைத்திருக்கக்கூடிய தலைவர் சுபாஷ். அவருடைய தகப்பனார் வந்து பாத்தீங்கன்னா TN Ravindra Das. அவர் வந்து பெரிய பத்திரிகையாளர். அவரும் என்னுடைய அப்பாவும் நண்பர்கள். இப்படி பரம்பரை பரம்பரையா மூணாவது தலைமுறை தான் வந்து கதாநாயகனாக நடித்த ரோஷன் வந்து எனக்கு அறிமுகம். அப்படின்றப்ப இந்த படத்துக்கு வந்து கேட்ட உடனே அவர் சுபாஷ் சார் வந்து உடனே ரோஷன்ட்ட சொல்லி ரோஷன் வந்து அற்புதமா நடிச்சு கொடுத்தாரு, மிக சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி கதாநாயகி பார்த்தீங்கன்னா வந்தன தரணின்னு சொல்லி ரொம்ப அருமையான பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே 2-3 படம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அது எனக்கு பேர் தெரியல. ரொம்ப வந்து இந்த படத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு ஒரு வருஷம் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இந்த படத்துல நடிச்சு கொடுத்து கிளைமாக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து முட்டியில ரத்தம் வருது, ஆனாலும் வெளியே சொல்லாம நடிச்சு கொடுத்து டப்பிங் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்று ஒரு பெண்ணால் எப்படி முடியுன்றது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. கண்டிப்பா சொல்றேன், இந்த Lakshmi Lawrence Kadhal படம் வெளியே வந்துச்சுன்னா பல பேருக்கு அது மிகப்பெரிய ஒரு அடையாளமாகவும் அங்கீகாரமாகவும் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
மியூசிக் டைரக்டர் பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா சாங்ஸ் கேட்டோம், சாங் ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமா.
எப்படி அவரை கேஸ்ட் பண்ணீங்க?
பொதுவா வந்து என்னுடைய நண்பருடைய படத்துக்கு வந்து ஒரு பாடல் எழுதினேன், சாலை சகாதேவன் சொல்லி நெருங்கிய நண்பர். அந்த பாடல் எழுதும் போது SR ராமனுடைய அறிமுகம் கிடைச்சது. ரொம்ப அழகா செஞ்சிருந்தாரு. உடனே வந்து அவரோட போயிட்டு இந்த பாடல்கள் எல்லாம் அற்புதமா பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி கேமராமேன் மகேஸ்வரன், அவரும் வந்து என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர். எல்லாமே நண்பர்கள் தான். அதுல அற்புதமா பண்ணி கொடுத்தாரு. எல்லாருமே வந்து ரொம்ப முழுமையா ஒரு திரைப்படத்துக்கான அத்தனை காரியங்களையும் செஞ்சு ரொம்ப அழகா செஞ்சு கொடுத்தாங்க. இன்னும் கூட நான் 2-3 பேரை சொல்லணும். என்னன்னா வைரமுத்து ஐயா, நான் வந்து அடிப்படையில நான் ஒரு கவிஞரா இருந்தாலும், நான் வந்து ஒரு பாடலாசிரியராக இருந்தாலும், என் படத்துல பாத்தீங்கன்னா வைரமுத்து ஐயா இல்லாம இருக்கவே முடியாது. தொப்பி படத்துல அற்புதமா பாட்டு எழுதி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்தர் பாடல், அற்புதமான ஒரு பாடல். அதை எழுதி கொடுத்தது மட்டும் கிடையாது, எங்க தோளை தட்டி எங்களை பாராட்டி இது நூற்றாண்டுக்கான பாடல் யுரேகா அப்படின்னு சொல்லி எங்களை உற்சாகப்படுத்துறது எங்கள் ஐயா கவி பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் சிவமணி சார், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் தான், எங்களை அவ்வளோ தூரம் என்கரேஜ் பண்ணி எல்லாருமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, ஒரு படத்தின் மூலமாக மனிதநேயம் உள்ளவர்கள், அன்பு உள்ளவர்கள் எல்லாம் ஒன்னா கூடி அதை எப்படி வந்து அதை வந்து என்கரேஜ் பண்றாங்க, எப்படி அதை வந்து உந்தி விடுகிறார்கள் என்பதற்கு இந்த படம் ஒரு காரணம். KR Vijaya அம்மாவா இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும், ஆர்டிஸ்டா இருக்கட்டும், ட்ரம்ஸ் சிவமணி சாரா இருக்கட்டும், கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவா இருக்கட்டும், அவருடைய உற்சாகத்துல தான் அந்த படம் வந்து உருவாகிருக்கு.